ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி முட்டை பொரியல் செய்யலாம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், அடுப்பை வச்சு தாசியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகா. நாங்கள் வந்து நிறைய பச்சை மிளகா சாப்பிடுவோம், காரசாரமாக. அதனால நிறைய பச்சை மிளகா, வெங்காயம். பாருங்க, அடுப்பு அதிகமாக வச்சுட்டு வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நல்லா பரட்டி விடலாம். பாருங்கள், நல்லா வெங்காயம் பச்சை மிளகாயும் வெந்துட்டு இதுலேயே வந்து லைட்டாக சால்ட் போட்டுக்கலாம்ப்பா. கொஞ்சம் சால்ட்டு போட்டோம்னா அந்த வெங்காயத்துலேயும் பச்சை மிளகாயிலையும் லைட்டாக அப்படியே உரைக்கும். அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நல்லா வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினோடனே அடுத்து முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து 3 பேருன்றதுனால 3 முட்டை. உடச்சி ஊற்றியாச்சுப்பா. அடுத்து வந்து இந்த 3 முட்டைக்கு தகுந்தாப்புல உப்பு. அடுத்து இங்கே பாருங்க, முட்டையை நல்லா கலக்கி விட்டுறணும்.
முட்டையை நல்லா கலக்கியாச்சு. அடுத்து வந்துட்டு இந்த வணக்கிட்டுருக்கோம்ல வெங்காயம், அதில் வந்து ஊற்றிடணும்ப்பா. இங்கே பாருங்கள், நல்லா வெங்காயமும் பச்சை மிளகாயும் வணங்கிடுச்சு. இப்போ வந்து முட்டையை ஊற்றிக்கலாம். ஓகேவாப்பா? பாருங்க, முட்டையை ஊற்றியாச்சு. அடுத்து அதே பொறுமையாக, ஏன்னா அப்படியே நல்லா டக்கு டக்குன்னு கிண்டினோம்னா பொறி பொறியாகிடும், ரொம்ப தூளாகிடும். அப்படி தூளானால் பிடிக்காது, அம்மா வந்து சாப்பிட மாட்டாங்க, பிடிக்காது. பாருங்க, அப்படியே இந்த மாதிரி. இந்த மாதிரி பொறுமையாக அப்படியே விட்டு விட்டு கிண்டணும். ஓகேங்களா? அவ்வளோதான்ப்பா, முட்டை பொரியல் ரெடி ஆச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, இனிமேட்டு நல்லா சுட சுட சாதம் சாம்பாரோட முட்டை பொரியல் சாப்பிடலாம். ஓகேங்களா?
அவ்வளோதான்ப்பா, முட்டை பொரியல் ரெடி ஆச்சு. எப்படி இருக்கு பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? <laughs> ஓகேப்பா, எல்லாம் சாப்பிடுங்க. நீங்களும் இதுமாரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்படி தான் செய்வாங்க, இருந்தாலும் நானும் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்புறம்.